அன்பு நண்பர்களே, வளமான வணக்கங்கள். பாதி கூட்டம் காலியாக போச்சு, பசி வைத்த கிள்ளுது. இந்த நேரத்தில் கொஞ்சம் பபுள் காம் சாப்பிட்ற மாதிரி ஒரு டான்ஸை போட்டு அடுத்தது என்னை பேச கூப்பிட்ருக்கீங்க. பரவாயில்ல, நமக்கான நபர்கள் நமக்கான நண்பர்கள் கடைசி வரைக்கும் இருப்பானுங்க. அந்த நம்பிக்கையில் தான் பேசுகிறோம். என் நாடு என் மக்கள் என்று தனிமையில் இருக்க போகிறேன், முடிந்தால் எல்லோரும் அங்கு வந்து பாருங்கள். அந்த டைலாக் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நண்பர்களே, இந்த கூட்டம் இங்கு வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் மிக மிக முக்கியமானவர்கள். இந்த அரங்கத்தில் வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் எங்க அண்ணாச்சி கொங்குதேர் வாழ்க்கை அண்ணாச்சி ராஜசுந்தரராஜன், நவீன கவிதையினுடைய நவீன கவிதையினுடைய ஜாம்பவான்கள் நேசமித்திரன், கவிதைக்காரன் இளங்கோ, மாப்பிள்ளை கணேசகுமாரன், அண்ணன் சிவகுமார், தேர்ந்த வாசகனாயும் புகைப்பட கலைஞனாகவும் எங்களின் சடையப்ப வள்ளலாகவும் இருக்கக்கூடிய மதுரையிலிருந்து வந்திருக்கும் அருணாச்சலம், இப்படி நிறைய நிறைய ஆட்கள். நாலு பேர், அந்த நாலு பேர் இருந்தால் கூட நான் பேசின்னு இருப்பேன் ஒரு மணி நேரம். அதனால் அதெல்லாம் ஒரு கவலை இல்லை. சற்று நேரத்துக்கு முன்பாக பேசிவிட்டு சென்ற செல்மா பிரியதர்ஷன், மாப்பிள மாமா என்கின்ற அடிப்படையில் ஒரு கருத்தை அவிழ்த்து விட்டு போனார். உற்சாகமாக நான் கைத்தட்டினேன். அது கருத்தா? அது கவிதடா, இது கவிதை. அது பைபிளை வைத்துக் கொண்டிருந்தவன் காதலித்து சபையை விட்டு வெளியேறினான் என்பது கருத்தா? கவிதை. அது வாழ்க்கை. நல்லா வாழ்ந்திருக்கான், நல்லா திருந்தி இருக்கான் எங்க மாப்பிள்ளை. நண்பர்களே, இப்ப நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். புக்கை கொடுத்துட்டு படிச்சிருக்கோம். எப்பயுமே மற்றவங்கள மாதிரி ஒரு நாலு கவிதை படிச்சுட்டு படிக்க நேரம் இல்லைன்னு சொல்கிற ரகம் இல்லை. இப்போ தான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன்னு டேபிளுக்கு வர்ற ஆளும் இல்லை. ஏ டு இஜெட் அட்டை டு அட்டை படிச்சுட்டு பேச டைம் இல்லைன்னா குறித்து குறைச்சிப்பேனே தவிர படிக்காமல் வந்து பேசவே மாட்டேன். முழுசாக படித்தேன். எனக்கான நேரம் ஏதாவது டைம் இருக்காப்பா? பேசலாம். நடுவில் இருந்தால் சொல்லிட்டு நிறுத்திக்கிடுங்க.
நண்பர்களே, செம்பருத்தி பூவை பற்றி சிலாகித்து கொண்டே ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ் லின்னை பற்றி விமர்சிப்பேன் நான். கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். செம்பருத்தினுடைய தாவரவியல் பேர் தான் ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்ஸ் என்பது பூடகமாக இருப்பவருக்கு தெரிந்துவிடும். என்னுடைய விமர்சன போக்கு அப்படியானது தான். வாசிப்பு என்பது என்ன? இந்த புத்தகத்தை நான் வாசித்தேன். வாசிப்பு என்பது என்ன? இது பிரதி. என்னை பொறுத்தவரை இது ஒரு பிரதி. பிரதி என்பது யதார்த்தத்தையும் கருத்தியலையும் புனைவின் ஊடே எதிரொலிப்பது அல்லது வெளிப்படுத்துவது என்பதை காட்டிலும் அது யதார்த்தத்தை கருத்தியலை புனைவினூடாக வெளிப்படுத்துகிறது, எதிரொலிக்கிறது என்பதை காட்டிலும் அது ஒரு புதிய கருத்தியலை, புதிய யதார்த்தத்தை கட்டமைக்கிறது என்பதுதான் வாசிப்பு. அதை படிக்கிற போது நான் ஒரு புதிய கருத்தியலை, புதிய யதார்த்தத்தை எனக்குள்ளாக இந்த பிரதியின் மூலமாக கட்டமைத்துக் கொண்டேன் என்பதுதான் ஒரு தேர்ந்த வாசிப்பு. அப்படியாக வாசித்துத்தான் இந்த தொகுப்பு என்னவாக நம்மை எதிரொலிக்கிறது என்று பார்த்தால், சுருக்கமாக விடையளிக்கவும், எனது சட்டையில் இன்னொருவர் வாசனை. இந்த பதி இந்த கேள்வியை கொடுத்துட்டு சுருக்கமாக விடையளிக்கவும் என்று சொன்னால், இதை ஒரு கண்ணாடியாக நான் பாவித்து இதற்கு முன் நின்று கொண்டு நான் சுருக்கமாக விடையளிக்க வேண்டும் என்றால், ஒட்டுமொத்த பிரதியை என் அளவிலிருந்து இதை நான் பார்த்தால், கவிஞனான, சிற்றிதழாளனான, ஒரு பேச்சாளனான, ஒரு பத்திரிகைக்காரனான, தேர்ந்த வாசகனான நான் என்கின்ற அமிர்தம் சூர்யா அமிர்தம் சூர்யாதானா? அந்த அது சுயம்புவா? அது பெரிய ஆளுமையா? அவன் திறமசாலியா? இல்லை. ஏனென்றால் நான் ஒரு கவி கவிஞனாக அறியப்பட்டு என்னை அடையாளப்படுத்தியது என்னுடைய அப்பா. நான் ஒரு சிற்றிதழ் ஆரம்பி எனக்காக ஒரு சிற்றிதழை ஆரம்பித்தவன் என்னுடைய நண்பன் கருணாநிதி என்பவன். நான் எழுதின ஒரு கவிதை, ஒரு பத் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நான் எழுதின ஒரு கவிதை ரிட்டர்ன் வந்துடுச்சு, தரம் சரியில்லைன்னு. அவன் என்னடா தரம் சரியில்லைன்னு கவிதையை ரிட்டர்ன் அனுப்புறது என்று என்னுடைய நண்பன், ப்ளஸ் டூ நண்பன், தனியாக எனக்காக ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து கொடுத்தான். அதில் எழுதுறா, நீ எவன் கவிதைடா ரிட்டர்ன் வரது, நீ யாரா அவன் ரிட்டர்ன் கொடுக்கறது, வேணான்னு திருப்பி அனுப்புறதுன்னு. ஆக என்னை ஆரம்பத்தில் ஒரு பத்திரிகையாளனாக எனக்காக ஒரு பத்திரிகை ஆரம்பித்தவன் என் நண்பன் கருணாநிதி. என்னுடைய புத்தகத்தை ரெண்டாயிரத்தில் நூலாக தொகுத்து வெளியிட்டவர், சொந்த பணத்தில் விழா எடுத்து வெளியிட்டவர் என்னுடைய நண்பர் வே எழிலரசு. பத்திரிகையில எல்லாம் ஜாதி ஜாதி விஷயங்கள் அதிகமாக இருக்குது, நான் எழுத்து வேற வாழ்க்கை வேறன்னு தனியாக பிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இந்த தொல்லையே வேணாம் என்று இருந்தபோது, இல்லை இல்லை உனக்கு சாதகமான உன்னுடைய தன்மானத்துக்கு குறைவில்லாத ஒரு இடம் இருக்கிறது என்று என்னை அழைத்து கொண்டு வந்து கல்கியில், கல்கி என்ற வார இதழில் என்னை சேர்த்தவள் தமிழச்சி தங்கபாண்டியன்.
அப்பப்போ எனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் ஆகிப்போச்சுன்னா ஃப்ரீயாக செக்கப் பண்ணுறதுக்கு மது சிவகாசியில் இருக்கக்கூடிய ரெண்டு அடுக்கு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கக்கூடிய திலகபாமா. ஒரு வருடத்துக்கு முன்பாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு வீட்டில் மயக்கடிச்சு பதினஞ்சு நாள் இருந்தபோது செய்தி கேள்விப்பட்டு கணையாழியின் துணை ஆசிரியரும் எங்கள் நண்பருமான சீனிவாசன் காரை எடுத்துக்கிட்டு வந்து கூட கவிதைக்காரன் இளங்கோ, ரமேஷ் ரக்ஷன் எல்லாம் என்னை கூப்பிட்டு தூக்கி அள்ளி போட்டுக்கிட்டு அவங்களுடைய சொந்த பணத்தில் என்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து பதினைந்து நாளுக்கு பிறகு என்னை மீட்டெடுத்து மீண்டும் வீட்டுக்கு வந்து சேர்த்தார். அப்பப்போ அவசர உதவிக்கு பணம் வேணும்னா இதோ இருக்கா நம்ம இல்லை தோழி யாஸ்மின், ஆயிரம் ரெண்டாயிரம்னு நல்லா கடன் வாங்கிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆக இத்தனை விதமான நண்பர்களுடைய கூட்டமைப்பில், இத்தனை விதமான நண்பர்களுடைய ஒத்துழைப்பில் தான் அமிர்தம் சூர்யா என்கிற நான் இங்கே நின்று இருக்கேன். நான் என்பது நான் மட்டுமே இல்லை, கூட்டு நான், சமூகத்தின் ஒரு அங்கம் நான். அந்த அடிப்படையில் தான் இவர் எனது சட்டையில் இன்னொருவர் வாசனை என்கின்ற புத்தகத்தை சொல்லும்போது இந்த சட்டையில் பலருடைய வாசனை இருப்பது போல் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு முகத்துக்கு பின்னாலும் பல பேருடைய உழைப்புகளும் ஆதரவும் அன்பும் சேர்த்து தான் கட்டப்பட்டிருக்கும் என்பதைத்தான் நேரடியாக இந்த புத்தகம் சொல்கிறது. நான் கொஞ்சம் கிறுக்குத்தனமானவன். கிறுக்குத்தனம்தான் கவிதையினுடைய தொடக்கம். எனவே நான் எப்போதும் கிறுக்கனாக இருக்கவே விரும்புகிறேன். எப்போதும் கவிதை தொகுப்பை நாச்சியாள் சுகந்தி சொல்றாங்க அங்கிருந்து, அது எங்களுக்கு தெரியுமே நீ ரொம்ப நாளாக கிறுக்குன்னு. எல்லோரும் முதலில் இருந்து கவிதை தொகுப்பை படித்தால் நான் முதல்ல இருந்து படிக்க மாட்டேன், எப்பயுமே பின்னாடி இருந்து தான் படிப்பேன். கடைசி பக்கத்திலிருந்து தான் கவிதை தொகுப்பை வாசிப்பது என்னுடைய வழக்கம். அப்படி வாசிக்கிற போது நூத்தி ஐந்தில் கடைசி கவிதை இருக்கிறது. அந்த கவிதை ஒரு விஷயத்தை எழுப்புகிறது. என்கிட்ட வானம் கொஞ்சம் இருக்கு, நீ நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டு வா, எப்படியாவது ஒரு சூரியனை வாங்கிடலாம். அண்டை வீட்டார்கிட்ட கோள்கள் இருக்கிறது, மேகம் ஒன்றை என்னுடைய பாட்டி உயில் எழுதி வைத்திருக்கிறார். அந்த மேகத்தில் இருந்த நீரை தாத்தா அடகு வைத்து விட்டார். இப்போது அந்த மேகத்திடம் பாட்டியினுடைய கண்ணீர் கொஞ்சம் இருக்கிறது, அதை வைத்து நீராக ஒப்பேத்தி விடலாம். இப்படி எல்லாமே அவரவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கலாம். ஒரே ஒரு பிரச்சனை, வானம் இருக்கிறது, நிலா இருக்கிறது, மேகம் இருக்கிறது, கோள்கள் இருக்கிறது, இதை எல்லாவற்றையும் வைப்பதற்கு ஒரு பூமி வேண்டும், அது எங்கே இருக்கும் என்பதுதான் கடைசி. என்ன செய்வது என்று கேள்வி.
ஏன் இப்போ பூமியில் தானே நம்ம இருக்கிறோம், எல்லாமே உனக்கு கிடைச்சிச்சு, ஏன் இந்த பூமி உனக்கானதா இல்லையா? இல்லை என்பதுதான் இவர் முதல் தகவல் அறிக்கையில் சொல்கிறார். இந்த பூமி எனக்கான பூமியாக இல்லை, எனவே நமக்கு வாழ தகுதி உள்ள ஒரு பூமி வேண்டும். வாழ தகுதி இல்லாமல் ஏன் இந்த பூமி இருக்கிறது? அதற்கு வரிசையா ஒரு லிஸ்ட் போடுறாரு. பக்கம் நூத்தி மூணுல ஜாதி மத பேரால் நரபலி, மணற்கொள்ளை, கல்வி கொள்ளை, விளம்பர குவியல், மக்களின் தேவையே அரசின் அமையா அடையாளமாக அரசின் சுமையாக மாறியிருப்பது, ஆள்வோர்களுடைய சலுகையெல்லாம் அரசின் கொள்கையாக மாறியிருப்பது, மந்திரிகள் முட்டாளாக இருக்கிறார்கள், சமூக விரோதியாக இருக்கிறார்கள், துப்பாக்கிச்சூடு தினம் நடந்து கொண்டே இருக்கிறது என்று நூத்தி மூணில் சொல்லிவிட்டு நூத்தி ஐந்தில் பின்னால் எழுதுகிறார், இந்த பூமி எப்படி வாழ தகுதி உள்ள பூமியாக இருக்கும் என்று கேட்கிறார். சரி, இதை மாற்றுவதற்கு என்ன வழி? இந்த பூமி வாழ தகுதியற்ற பூமியாக இருக்கிறது என்றால் இதை மாற்றுவதற்கு என்ன பூமி என்றால், பின்னாடி இருந்து அப்படியே வந்தோம்னா எண்பத்தி ஓராவது பக்கத்தில் முதலில் நீங்கள் உங்களை நேசிக்க வேண்டும். அவர் கொடுக்கிற சின்ன சொல்யூஷன், பெரிய சொல்யூஷன் இதுதான். நீங்கள் உங்களை நேசிக்க வேண்டும். ஏண்டா வாழ தகுதி உள்ள பூமியாக மாற்ற வேண்டும் என்பதற்கு சொல்லப்பட்ட தீர்வு என்னை நான் நேசிக்க வேண்டுமா? ஆமாம், உன்னை நான் உன்னை நீங்களே நேசித்தால் இது வாழ தகுதி உள்ள பூமியாக மாறும். ஏனென்றால் அந்த வாழ தகுதி உள்ள பூமியாக இதை மாற்றுவதற்கு என்ன செய்யலாம், இந்த மானுட பால பாடத்திற்கு என்ன செய்யலாம் என்றால், இன்குலாப்பினுடைய மிக பிரபலமான பாடல் ஒன்று உண்டு. என்னுடைய பால்ய காலத்தில் ஒரு தனியார் நிறுவனத்தில், சமூக சேவை நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது கிராமம் கிராமமாக போகிற கூட்டத்தில் இந்த பாடலை நாங்கள் எல்லாம் பாடி செல்வோம். அப்பொழுது இந்த மாதிரி பாடல்களைத்தான் பாடிக்கொண்டிருந்தேன். ஒருவேளை நம்முடைய சூரியதாஸ் போல வேற பாட்டெல்லாம் பாடியிருந்தா கொஞ்சம் முன்னேறி இருப்பணும்னு தெரியல. மயிர் என்பது கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தையாக அறியப்பட்டிருக்கிறது. ஏன்னா வார்த்தையை சொல்றதோட பயமாகுது. அங்கே ஒரு கொங்கு தேர் வாழ்க்கை இருக்கார் பார்த்தீங்களா, இலக்கியத்திலிருந்து எடுத்து மயிர் வந்து கெட்ட வார்த்தை இல்லை, எங்கெங்கெல்லாம் இருக்குது பற்றியா அது நல்ல வார்த்தைன்னு சொல்லி அவர் ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டாருன்னா ரொம்ப சங்கடமாக போயிடும். இப்பொழுது அது கெட்ட வார்த்தையாக அறியப்படுகிறது. ஏன்னா எல்கேஜி படிக்கும்போது என்னுடைய பெரிய மகன் எல்கேஜி தான் போகிறான், பேச்சு வழக்கில் அப்படியே வந்துருச்சு போ மயிருன்ட்டான். என்னுடைய மனைவி ஒரு மணி நேரம் வெயிலில் அவனை முட்டி போட வச்சாங்க. ஒரு மணி நேரம் எல்கேஜி படிக்கிற பையனை முட்டி போட வச்சாங்க. மயிர் என்கின்ற சொல் அவ்வளோ கேவலமான வார்த்தையாக, அநாகரிக வார்த்தையாக, சமூக கேடான வார்த்தையாக அவள் நினைத்திருந்தாள். அந்த அடிப்படையில் எல்லாருக்குமான பொது புத்தி அதுதான், மயிர் என்பது கெட்ட வார்த்தை. ஆனால் அந்த கெட்ட வார்த்தையாக பாவிக்கப்பட்டதை இன்குலாப் மிக உன்னதமான மந்திரமாக மாற்றினான்.
அதுதான் ஒரு கலைஞனுடைய வேலை. எது நீங்கள் கெட்டது என்று சொல்லுகிறவர்களோ அங்கிருந்து தான் ஒரு சமூகத்துக்கான விடியலை, துவக்கத்தை ஆரம்பிப்பான். அவன் தான் கலைஞன். மயிர் என்பது கெட்ட வார்த்தை தான். வெளியே எங்கன்னா சொன்னீங்கன்னா உதைப்பான் உன்னை, போடா மயிருன்னு சொல்லிப்பாரு, உதைப்பான். ஆனால் அதே மயிர் கிராமம் கிராமமாக பாடப்பட்டது. எதை எதையோ சலுகைன்னு அறிவிக்கிறீங்க, நாங்க எரியும் போது எவன் மயிரை புடுங்க போறீங்க. அந்த மயிர் என்று சொல்ல தவிர வேற எந்த சொல்லு போட்டால் அந்த இடத்துல நல்லா இருக்கும், அதை தான் போட முடியும். ஆனால் நண்பர்களே, இப்படி ஒலிக்கக்கூடிய இன்குலாப்பினுடைய பாடலில் இருந்துதான் அவர் சூரியதாஸ் எழுதுகிறார், நீ ஒரு மயிரும் புடுங்க வேண்டாம் என்று ஒரு கவிதைக்கு தலைப்பாகவே வைத்திருக்கிறார். எதை எதையோ சலுகைன்னு அறிவிக்கிறீங்க, நாங்கள் எரியும் போது எவன் மயிரை புடுங்க போனீங்க, அது இன்குலாப். இவர் எழுதுகிறார், நீ ஒரு மயிரும் புடுங்க வேண்டாம். ஒரு கவிதையினுடைய தலைப்பு இது, நீ ஒரு மயிரும் புடுங்க வேண்டாம். ஏன் புடுங்க வேண்டாம்? கடைசியில் அவர் சொல்றாரு, பிறரை உண்மையாக நேசித்தவர்கள் பலரும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், எவனும் தற்கொலை செய்து கொண்டதாக தகவலே இல்லை. போடா போடி போ, நீ ஒரு மயிரும் புடுங்க வேண்டாம், முதலில் உன்னை நேசிக்க கற்றுக்கொள் என்று அந்த கவிதையை முடித்து விடுகிறார். மயிர் புடுங்க வேண்டாம் என்பது இப்போ பேச்சு வழக்கில் வந்து அது சாதாரணமான விஷயமா இருக்கலாம், ஆனால் மிக கஷ்டமான வேலை அது. ஏனென்றால் துறவிகள் மொட்டை அடிப்பு மொட்டை அடிச்சுக்கிட்டா திருப்பி முடி வளர்ந்துரும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு மயிராக பிடுங்கி பிடுங்கி ரத்தம் சொட்ட சொட்ட தன்னை துறவியாக்குவதற்கு மயிரை பிடுங்கி கொண்ட சம்பவங்கள் குறிப்புகள் எல்லாம் உண்டு. எனவே மயிர் பிடுங்குவது அவ்வளோ சாதாரண வேலை இல்லை, ரொம்ப கஷ்டமான வேலை. பிடுங்கி பார்த்தவங்களுக்கு தான் அது தெரியும். சரி, இவ்வளவு மோசமான சூழலில் என்ன செய்யலாம், வேறு என்ன பண்ண முடியும்? இந்த இந்த சூழலை, இந்த பூமியை நமக்கானதாக மாற்ற வேண்டும் என்றால் நாம் நம்மை நேசிக்க வேண்டும். வந்துட்டாருங்களா அடுத்த கட்டத்துக்கு? நாம் நம்மை நேசிக்க வேண்டும் என்றால் கொஞ்சம் தெளிவா சொல்லுப்பா. ரொம்ப சிம்பிள், லவ் பண்ணு, காதலிச்சிரு. அதுதான் இவர் பிரதியில சொல்றது இல்லை, உலகமே அதுதான். உன்னை நீயே நேசிக்கணும்னா லவ் பண்றா, அதை விட வேற என்ன சூத்திரம் இருக்க முடியும்? தன்னை போலவே பிறரை இல்லை, தன்னை விட அதிகமாக நேசிக்க நேசிக்கக்கூடிய தருணங்கள் எங்கு வரும்னா காதல் தான் வரும். நிபந்தனையற்ற அன்புதான், காதல் தான் இந்த காரியத்தை செய்வதற்கு ஏற்றதாக இருக்கும். எனவே என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல காதலன் கடவுளின் ஜெராக்ஸ். நீங்கள் கடவுளுடைய ஜெராக்ஸாக வேண்டும் என்றால் நல்ல காதலனாக இருக்க வேண்டும். காதல் மட்டும்தான் இந்த சமூகத்தை வாழக்கூடிய பூமியாக மாற்றும் என்று இந்த பிரதியில் அவர் சொல்கிறார். வாழக்கூடிய தகுதி உள்ளதாக இந்த பூமியை மாற்ற வேண்டியது காதல் என்றால் இப்போது அந்த காதல் காதலாக இருக்கிறதா அல்லது காதலுக்கான சூழல் சரியாக இருக்கிறதா என்றால் இல்லை என்று முப்பத்தி ஆறாவது பக்கத்திலே காவல்துறை அறிவிப்பு என்பதை போல காதல் துறை அறிவிப்பு என்று அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார்.
அதில் வரிசையாக காதல் துறைக்காக காதல் துறை என்று ஒன்றை ஏற்படுத்தி அதற்கு ஒரு அமைச்சரவையை யாராவது எந்த கூட்டணியாவது உருவாக்கினால் நிச்சயமாக அதற்கு பிரச்சாரம் செய்ய எங்களை போன்ற இலக்கியவாதிகள் தயாராக இருக்கார். ஒரு இடத்து அந்த கவிதையிலே சொல்கிறார், காதல் துறை அறிவிப்பு என்கின்ற துறை அந்த கவிதையிலே சொல்கிறார், காதல் துறை அறிவிக்கிறது, வரிசையாக அறிவிக்கிறது, ஒன் பை ஒன்னா அறிவிக்கிறது. இரத்த சகதியில் காதலர்களின் பிணங்கள் வீழ்ந்து கிடக்கிறது. இது ஒரு அறிக்கை. ரேகை ரேகை நிபுணர்கள் வராங்க, பிணங்களின் மீது ஜாதியினுடைய ரேகை இருக்கிறது என்று ரேகை நிபுணர்கள் அறிவிக்கிறார்கள். அடுத்து முதல் தகவல் அறிக்கை எஃப்ஆர்ஐ போடுறான், கைது செய்யும் முன் ஜாதியும் முத்தமும் தப்பித்து விட்டது என்று முதல் தகவல் அறிக்கை சொல்கிறது. பிறகு ஒரு வதந்தி பரவுகிறது, இளைஞர்களின் நெஞ்சங்களிலே அது அடைக்கலமாக புகுந்திருப்பதாக தகவல். இது வதந்தி. கடைசியாக தப்பிய ஜாதி பைத்தியமாகி ரோடுகளில் திரிகிறது, எனவே அதன் அருகே போக வேண்டாம் என்று காவல்துறையைப் போலவே காதல் துறையும் எச்சரிக்கிறது. இதுதான் அந்த கவிதை. அழகா இருக்கு. என்ன நடந்ததுன்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. ரெண்டு விஷயம் இருந்தது இல்ல, ஜாதி பைத்தியமா தெரியுது, கிட்ட போகாதீங்க, இவ்வளோ ப்ராப்ளம் சொல்லிட்டாங்க. காணாம போனது ரெண்டு தானே, ஜாதியும் முத்தமும் காணாமல் போய்விட்டது, தப்பித்து விட்டது என்று தகவல் அறிக்கை முதல் சொல்லிவிட்டார். ஜாதி பைத்தியமாக தெரிகிறது, முத்தம் எங்கே இருக்கிறது என்றால் இதழ் முழுக்க இந்த இந்த தொகுப்பு முழுக்க முத்தம் தானாக மாறு வேஷம் போட்டு திரிந்து கொண்டே இருக்கிறது. முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு பின்னாடி இருந்தே தான் வர முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு பக்கங்களில் முத்தங்கள் குறித்தான ஒரு பெரிய குறும்படம், ஷார்ட் ஃபிலிமே எடுத்து வச்சிருக்காரு. ஓப்பனிங்கே இப்படிதான் வரும். ஒரு குழந்தையை போன்று முத்தமிடுவது அப்படி ஒன்றும் எளிதானது அல்ல. ஒரு குழந்தையைப் போல நீங்கள் முத்தமிடுவது என்பது அத்தனை எளிதானது அல்ல என்று சொல்லு சொல்ல வந்தவர் வரிசையாக இரண்டு பக்கங்களுக்கு முத்தங்கள் பற்றிய விவரணங்களை வரிசையாக எழுதுகிறார். அதில் ஒரு இடத்தில் முத்தங்கள் யூதாசை போன்றவை, சில நேரம் நம்மை காட்டி கொடுத்து விடும் என்று எழுதுகிறார். உயிர் பரப்பில் ஆங்காங்கே காத்திருக்கின்றன உண்டியல்கள் முத்தங்களை சேகரிக்க என்று எழுதுகிறார். சொர்க்கத்தில் பதிவு செய்யப்படலாம் சரியாக முத்தமிட்டவனுடைய ஒரு பெயரை. நிச்சயமா அந்த பேர்ல ஏன் இருக்கும், அந்த சொர்க்கத்தில் லிஸ்ட் தான் என் பேர் இருக்கும், நேசமித்திரன் பேர் இருக்கும், செல்மா பிரியதர்ஷன் பேர் இருக்கும். ஏனென்றால் கவிதை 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 எழுதக்கூடிய அந்த உன்னதமான அந்த அசாத்தியமான அந்த நுட்பமான மனம் உள்ள எல்லோரும் மிக சரியாக முத்தமிடுவார்கள் என்று நான் நம்புகிறேன். அது மூட நம்பிக்கை இல்லை என்பதை அகர முதலும் ஒற்றுக்கொள்வார்.
இப்படியாக அவர் முழுக்க முழுக்க முத்தங்களை பற்றிய ஒரு குறும்படத்தையே எழுதியிருக்கிறார். இப்படி பூமி சரியில்லை என்று ஆரம்பித்து அதை திருத்த வேண்டும் என்று சொல்லி காதலிடத்தில் வந்து காதலை பற்றி சொல்லி அதற்கு ஜீவனாக இருக்கக்கூடிய முத்தங்களை பற்றி சொல்லி பிறகு தனி மனிதனை பற்றியும் சமூகத்தை பற்றியும் சில சில விஷயங்களை சாடையாக சொல்லிவிட்டு இந்த தொகுப்பை மூடிவிட்டு அவர் எல்லாருடைய வாசனையும் இந்த தட்டையில் இருக்கிறது என்பதாக இந்த தொகுதை தொகுப்பை அவர் கட்டமைத்திருக்கிறார். செல்மா பிரியதர்ஷன் மிக சரியாக அவதானித்திருக்கிறார். வானம்பாடிகளின் கடைசி கொழுந்து என்கின்ற அந்த சொல்லாடல் சரியாக அவதானிக்கப்பட்டதாகவே நான் நம்புகிறேன். ஞாபகங்களின் அடுக்கு என்கின்ற ஒரு ஒரு கவிதை இருக்கிறது. இப்போ இரண்டு இரண்டு விஷயங்கள், ஒன்று போதையால் ஆனது என்று ஒரு கவிதை, ஞாபகங்களால் ஆனது என்று ஒரு கவிதை. ஞாபகங்களால் ஆனது என்கின்ற கவிதையில் தனி மனித உணர்வுகளை பற்றி பேசுகிறார். போதையால் ஆனது என்கின்ற ஒரு கவிதையில் சமூகத்தை பற்றி பேசுகிறார். இந்த இரண்டு கவிதை மற்றோடு சொல்லிவிட்டு நான் விடைபெறுவேன். இந்த ஞாபகங்களின் அடுக்கு என்பது மிக விசேஷமான சொல்லாடல். என்னுடைய நண்பன் ஒருவன், அண்ணாதுரைன்னு பேரு, அவங்க அம்மா அவங்க அப்பாவை புதைச்சிட்டு ரொம்ப வறுமையில் இருக்கிறவன், அம்மா அப்பாவை புதைச்சிட்டு ஒரு வருஷம் பொறுத்து அந்த திதிக்காக சமையெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு அப்பாவுக்கு பிடிச்செல்லாம் எடுத்துக்கிட்டு நானும் கூட போயிருந்தேன். அந்த சுடுகாட்டில் அப்பா சமாதிக்கு முன்னாடி வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும்னு வாடா மச்சான்னு கூட்டின்னு போனால் நானும் போனேன் வியாசார்பாடி சுடுகாட்டில். ஆனால் ஏற்கனவே அவன் ஒரு அடையாளம் வச்சிருந்தான், வேப்ப மரத்துக்கு கீழே தான் அவங்க அம்மாவை புதைச்சாங்கன்னு ஒரு அடையாளம் வச்சான். இப்போ அந்த வேப்ப மரத்தை வெட்டி எடுத்துட்டாங்க. எந்த வேப்ப மரமும் இல்லை, வெட்ட வெளியா மேடு மேடா தெரியுது, அம்மா வாத்தா மாதிரி அந்த சுடுகாடு. யார் அம்மா அம்மாவை புதைச்ச இடம் எதுன்னு கண்டே பிடிக்க முடியல அவனால. கொண்டு வந்த போன பிரசாதங்கள்லாம் அப்படியே இருக்கு. நான் முழிச்சிட்டு இருக்கேன், என்ன மச்சான் எங்கே வைப்ப, எங்கே உங்கள் அம்மா புதைச்ச இடம் அப்படின்னு தேடின்னு இருக்கேன். அந்த வெட்டியான் வந்தார். என்னப்பா அம்மாவை தேடுறியா, அப்பா அப்பாவை தேடுறியா அப்படின்னு. ஆமாண்ணா இங்கே தான் எங்கேயோ அம்மாவை புதைச்சேன் காணோம் அப்படின்னு. அப்படியே இவன் கேட்குறான், எப்படி என்னை கண்டுபிடிச்சிங்க நீ? இவன் கேட்குறான், கோவிந்தன் பையன் தானே நீ அப்படின்னாரு அந்த வெட்டியான். ஆமாம், என்ன தேடுற? அப்பா புதைச்ச இடத்த தேடுற. ஆமாம், என்ன கோவிந்தன் பையன் உங்களுக்கு எப்படி தெரியும்? அதான் மூக்கு மூஞ்சி எல்லாம் அப்படியே நட உடலாம் அப்படியே அப்பனை உரிச்சு வச்சுக்கிறியே அப்படின்ட்டு சொன்னார். சொல்லிட்டு இப்போ என்ன வேணும்? இல்லைங்க, ஒரு வேப்ப மரம் இருந்தது, அவங்க தான் அம்மாவை புதைச்ச அந்த இடத்த காணோம். அந்த வேப்ப மரத்தை சாப்பிட்டு தான் காக்கா அந்த மதில் சோறில் போட்டிருக்கு, முளைச்சிருக்குது, அங்கே போய் வச்சுட்டு போடான்னாரு அந்த வெட்டியான்.
அம்மாவை புதைத்த இடத்துக்கு அடையாளம் வேப்ப மரம் என்றால் அந்த வேப்ப மரத்தினுடைய இன்னொரு வாரிசு தான் மதில் சுவரிலே முளைத்திருக்கிறது. உனது அடையாளம் வேப்ப மரமாக என்றால் அந்த வேப்ப மரமும் இந்த வேப்ப மரமும் ஒண்ணுதான், அங்க போய் வச்சுட்டு போ என்று சொன்னார். கடைசியாக அவன் மதில் சுவர் மீது வேப்ப மரத்தின் மீது தான் அந்த பிரசாதத்தை வைத்து விட்டு வந்தான். ஆக நான் என்கிற இந்த விஷயத்துக்குள் அப்பாவுடைய மூஞ்சி இருக்கு, அம்மாவனுடைய நோய் இருக்கு, சொந்தக்காரனுடைய திமிரு இருக்கு, எல்லாம் சேர்ந்து அப்படியே ஞாபகங்களுடைய அடுக்காக இருக்கும்போது புதுசா நான் எங்க ஒருத்தன் வந்தேன், எல்லாம் ஞாபகங்களுடைய அடுக்கு தான். அதைத்தான் அவர் ஒரு கவிதையில் ஞாபகங்களின் அடுக்கு என்கின்ற த கவிதையில் கோடிட்டு காட்டுகிறார். சளி பிடித்து விட்டால் பாட்டியினுடைய ஞாபகம் வருகிறது, கண்ணில் தூசி விழுந்து விட்டால் காதலினுடைய ஞாபகம் வருகிறது, சுடுதண்ணி நாக்கில் பட்டுச்சுன்னா நண்பனுடைய துரோகம் ஞாபகத்தில் வருகிறது, எலும்பை கடிக்கும் போது அப்பா ஞாபகத்துக்கு வருகிறார், சிறுநீர் கழிக்கும் போதெல்லாம் பிரதமர் ஞாபகத்துக்கு வருகிறார், தாத்தாவும் ஞாபகத்துக்கு வருகிறார். ஏ சிறுநீர் ஓ சிறுநீர் முக மொரார்ஜி தேசாய் சொல்றியா? சரி சரி. முன்னாள் பிரதமர் பிரதமர் ஞாபகத்துக்கு வருகிறார். பேர் சொல்லணும், ஐயோ அவங்க ஜனங்களுக்கு சொல்லணும்ல. சிறுநீரை குடித்து நீண்ட நாள் உயிர் வாழலாம் என்று அறிவித்த மொரார்ஜி தேசாய் என்கின்ற பிரதமர்னு குறிப்பிட்டிருக்கலாம் பின்கோடுல. இன்னும் கொஞ்சம் நல்ல விளக்கமா போயிருக்கல. சிறுநீர் கழிக்கும் போதெல்லாம் தாத்தாவும் பிரதமரும் ஞாபகத்துக்கு வருகிறார். அவர் தாத்தாவும் பிரதமரும் ஞாபகத்துக்கு வருகிறார் என்று சொல்லும் போது தாத்தாவும் பிரதமரும் பெரிய ஆள் இல்லை, ரெண்டும் எனக்கு ஒண்ணுதான்ற மாதிரி எனக்கு அந்த வரி பார்த்தோன்னே தோணுச்சு. தாத்தாவும் பிரதமர் பெருசா ஆள் இல்லை, ரெண்டும் எனக்கு ஒரே மாதிரியான ஆளுங்க தான் என்பதாக. இப்படி ஞாபகங்களை பற்றியெல்லாம் சொல்லிவிட்டு ஞாபகத்தினுடைய அடுக்கின் அழுத்தத்திலிருந்து பீரிட்டு கிளம்புகிறது வாழ்க்கைக்கான எரிபொருள் என்று தனி மனிதனை பற்றி சொல்லும்போது இந்த கவிதையில் அவர் முன்னெடுத்து போகிறார். கடைசியாக அவருக்கான கவிதை அல்லது சமூகத்தை நாசூக்காக குறியீடாக எப்படி சொல்ல முடியும் என்பதற்கு ஒரு கவிதை. அந்த கவிதையை கோனாரை போல வாசிக்காமல் போதையால் ஆனது, போதையால் ஆனது என்று ஒரு கவிதை உண்டு. என்னம்மா அந்த கவிதை தான் மிக குறியீட்டு தன்மையில் அழகாக மிக சரியாக வந்தமர்ந்த கவிதையாக எனக்கு பிடித்த கவிதையாக இருக்கிறது. இதற்கு அர்த்தம் சொல்லி ஒரு கிருபானந்த வாரியாருடைய உரையை நிகழ்த்தாமல் முழுக்க அந்த கவிதையை உங்கள் காதுகளுக்கு சேரும்படி வாசித்துவிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். போதையால் ஆனது கவிதையினுடைய தலைப்பு. ஆதியில் போதை இருந்தது, அதுவே வாழ்வாகவும் இருந்தது. அந்த போதையே உயிரானது.
போதைக்கான போட்டியில் வாழ்வு சுமையானது, வாழ்விடம் வேறானது. போதையின் பொருட்டே பெயர்களும் பிரிவுகளும் தோன்றலானது. தனது போதையை தக்க வைக்க எல்லோரும் தள்ளாடுவதால் அவரவர் போதையில் அல்லாடுகிறோம். தனது போதையை தக்க வைக்க எல்லோரும் தள்ளாடுவதால் அவரவர் போதையில் அல்லாடுகிறோம். அடுத்தவன் போதையை அபகரிக்கும் ஆசையால் குருதி ஆறாய் ஓடுகிறது. போதை மறுக்கப்படுபவன் போராடுகிறான். போதை ஏறியவன் புத்தி சொல்கிறான். போதை இழந்தவன் தற்கொலையை நாடுகிறான். அளவான போதையில் திளைப்பவன் அத்தனை பேருக்கும் நல்லவனாகிறான். நம்மள மாதிரி அளவான போதையில் திளைப்பவன் அத்தனை பேருக்கும் நல்லவனாகிறான். அடுத்தவன் போதையை அலட்சியம் செய்பவன் அதிகாரியாகிறான். போதையை ஒத்தி வைக்க சொல்லி போதை சேர்ப்பவன் கடவுளுடன் கூட்டணி அமைக்கிறான். போகிற போக்கில் போதையை அபகரிப்பவன் திருடனாகிறான். தனது போதையை உறிஞ்சும் வேர்களை அறியாதவன் ஏழையாகிறான். போதையின் ரகசிய சுரங்கங்களை கண்டு சொல்பவன் அறிஞனாகிறான். போதையின் அவசியம் புரிய வைப்பவன் ஆசிரியனாகிறான். போதையை எப்பொழுதும் பொதுவில் வைப்பவன் மனிதனாகிறான். தனது போதையை பிறர் மேல் திணிப்பவனெல்லாம் தலைவனாகிறான். மிதமிஞ்சிய போதையில் தள்ளாட விளைபவன் தலைவனை உருவாக்குகிறான். தனது போதையில் பிறரை கிளறச் செய்பவன் கவிஞனாகிறான். தனது போதையில் பிறரை கிளறச் செய்பவன் கவிஞனாகிறான். எல்லோருக்கும் போதை சமம் என்பது எல்லோருக்கும் போதை சமம் என்பவன் எல்லோராலும் புறக்கணிக்கப்படுகிறான். அருமையான நல்ல சிறந்த எல்லாராலும் எல் போதை எல்லோருக்கும் சமம் என்று சொல்பவன் புறக்கணிக்கப்படுகிறான். கிளர்ச்சி செய்து எங்களுடைய போதையில் கிளர்ச்சி செய்யக்கூடிய கவிஞர்களாக நாங்கள் தான் புறக்கணிக்கப்படுபவர்களாகவும் இருக்கிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.